அனைவருக்கும் வணக்கம். முதலிரவு அறையில் கண்ணீருடன் கட்டிலில் அமர்ந்திருந்தேன். கதவு திறக்கப்பட பட்டென என் கண்களை துடைத்தும் கொண்டேன். என் கணவர் அருகில் வந்து அமர்ந்தார். இன்னும் அழுதுட்டு தான் இருக்கியா? இன்னமும் என் மேலே உனக்கு நம்பிக்கை வரலையா என்று கேட்டார். அப்படியெல்லாம் இல்லைங்க மாமா என்றேன். என்கிட்ட வா என அழைத்து ஆதரவாக என்னை தன் நெஞ்சோடு அணைத்தும் கொண்டார். இங்கே இருக்கிற யாருக்குமே என்னைய பிடிக்கலையே மாமா, எதுக்கு எல்லோரையும் எதிர்த்து எனக்கு தாலி கட்டிங்க என்று கேட்டேன். சொல்லும்போதே குரல் தழுதழுத்து கரை புரண்டு ஓடிய என் கண்ணீர் கணவனின் நெஞ்சை நனைத்தது. அந்த கண்ணீரின் காரணம் என்னவென்று நினைத்து பார்த்தேன். பணக்கார வீட்டில் செல்லமாக வளர்க்கப்பட்டவள்தான் என் மனைவி. எனக்கு தூரத்து உறவான என் மாமாவின் மகள்தான். சிறு வயதிலேயே தாயை இழந்து தந்தையின் நிழலில் துளியும் பேராசை இல்லாமல் பணத்தை சுற்றியே வளர்ந்தாலும் அனைவருக்கும் எல்லையில்லா உதவிகளை செய்யும் பெரும் குணம் கொண்டவள், பேரழகு படைத்தவள் என் மனைவி. எங்களது குடும்பம் கூட்டு குடும்பம். தரகர் மூலமாக வந்த வரந்தான் அவள். தூரத்து உறவினரான என் மாமாவின் மகள் என்று தெரிந்தவுடன் கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது. பத்திரிகைகள் அச்சிடப்பட்டு 10 நாட்களில் முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும் என்பதைப் போல அடுத்த வந்த நாட்களில் அனைத்துமே மோசமாகவே நடக்கவும் ஆரம்பித்தது. திருமணத்திற்கு 4 நாட்கள் இருக்க என் மனைவியின் அப்பா நெஞ்சு வலியால் இறந்தும் போனார். எனக்கு மட்டுமல்ல, அனைத்து உறவினர்களுக்குமே பேரதிர்ச்சியாக தான் இருந்தது. என் மனைவி ஆதரவில்லாமல் நிறுத்தப்பட்டாள். அவளுடைய சொத்துக்களை பங்கு போட வந்த உறவுகள் யாருமே அவளுடைய கஷ்டத்தை பங்கு போட தயாராக இல்லை. அவ்வளவு ஏன், என் வீட்டிலும் அவளை பற்றிய பார்வைகளும் எண்ணங்களும் மாற ஆரம்பித்தன. சில வார்த்தைகள் என் காதில் விழுந்து ரணமாக மாறவும் வைத்தது. நான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு தெரியும் கடைசியில் இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு. இது என் அப்பாவோட அக்கா. சின்ன வயசுலேயே அம்மாவை முழுங்கினவ இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பாவையும் முழுங்கிட்டா. தரகர் சொல்லும்போது எனக்கு சந்தேகம்தான். இது என் இன்னொரு அம்மாவாக நான் நினைக்கும் என் அண்ணி. எனக்கென்னவோ அவ ராசி இல்லாதவளா இருப்பாளோன்னு தோணுது. இது நான் உயிராக நினைக்கும் என் தங்கை. இன்னும் இது போல நிறைய நிறைய நினைக்க நினைக்க மனம் கனத்து போனது. என் உறவுகள் மீதான நம்பிக்கையும் தகர்ந்து போனது. அந்த நொடியில் இருந்து இறுதியில் திருமணத்தை அனைவரும் கலந்து பேசி நிறுத்தியும் விட்டார்கள். என் மனைவியின் கண்ணீர் என் உயிரை அரித்து கொண்டிருந்தது. இறுதி முடிவு எடுத்தவனாக என் அம்மாவின் முன்னால் வந்து நின்றேன். சிறு வயது முதலேயே நான் கண்ட முதல் தெய்வம் அம்மாதான் என்பதை மனதார நேசிப்பவன் நான். என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். என் மகனை பற்றி எனக்கு தெரியும். யார் என்ன சொன்னாலும் நான் உன் கூடவே இருப்பேன், சரியப்பா என்றார் என் அம்மா.
அம்மாவை தவிர யாருக்குமே என் மனைவியை பிடிக்கவில்லை. அனைவரின் எதிர்ப்பையும் மீறி எனக்கு குறிக்கப்பட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோவிலில் என் அம்மா தாலி எடுத்து கொடுக்க 3 முடிச்சு போட்டு அவளை என் மனைவி ஆக்கினேன். தன் கௌரவம் பாதித்ததாக அப்பா சொல்ல, என் எதிர்காலமே நாசமானதாக என் தங்கை சொல்ல, என் கூட பிறந்தவன் செத்துவிட்டான் என்று என் அண்ணன் சொல்ல, இன்னும் எண்ணற்ற உறவுகளின் சாபங்களோடு என் திருமணம் நல்லபடியாக நடந்தது. என் எதிர்காலம் தொடங்கியது. அம்மாவின் அடம் பிடிப்பால் எங்கள் சாந்தி முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது. தற்சமயம் அவளின் கண்ணீர் நெஞ்சை நனைத்து கொண்டிருந்தது. அம்மு டேய், என்ன பாரு, என்ன பாரு, சொல்றேன் இல்ல, மெல்ல நிமிர்ந்தாள். உன் கண்ணுல கண்ணீரை பார்க்கவா நான் எல்லாரையும் எதிர்த்து உன் கழுத்துல தாலி கட்டினேன் என்றேன். அவள் கண்கள் சிவந்து கன்னங்களும் சிவந்து அவளின் காயங்களை எனக்கு தெரியப்படுத்தின. அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு என் மடியிலேயே ஆறுதலும் படுத்தினேன். உறங்க அதிகாலையானது. என் மடியிலேயே இருந்த அவளை எழுப்ப என் மனதும் இடம் தரவில்லை. என் கண்கள் விழித்தவாறையே விடிந்தும் போனது. 7 நாட்கள் ரணமாக கரைய ஏச்சுகளும் பேச்சுகளும் நான் இல்லாத தருணங்களில் என் உறவுகள் என்னவளை வதம் செய்ய எனக்குள் அடக்கி வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்துமே வெளியே வரும் தருணமும் வந்தது. யதார்த்தமாக நான் உள்ளே நுழைந்த சமயத்தில் என் தங்கையும் அண்ணியும் என் மனைவியை வார்த்தைகளால் வசைப்பாடி கொண்டிருக்க கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள் என் மனைவி. எதையுமே கண்டுக்காதது போல என் அப்பா ஊஞ்சலில் பேப்பர் படித்து கொண்டிருந்தார். இதுவரை வராத கோபங்கள் அனைத்தும் ஒன்று சேர என் தங்கையை அருகே அழைத்தேன். பலாருன்னு விழுந்த அறையில் பொறி கலங்கி 3 முறை சுற்றி சுவற்றில் மோதி கீழே விழுந்தாள். அவளிடம் இந்த 20 வருடங்களில் கண்டிப்பாய் கூட நான் பேசியதும் இல்லை. என்னிடம் செல்லமாக வளர்ந்த என் தங்கை வாங்கிய முதல் அறைதான் அது. அப்பா பதறியபடி ஓடி வர அண்ணி பயத்தில் நடுங்க என் மனைவி என்னை தடுக்கும் பொருட்டு குறுக்கே வந்து நின்றாள். அம்மா வீட்டில் இல்லை என்பது உறுதியானது. சத்தம் கேட்டு வெளியே இருந்த பெண்களும் உள்ளே ஓடி வந்தனர். சி, நீங்கெல்லாம் பொம்பளைங்க தானா? அவளும் ஒரு சராசரி பொண்ணு தானே. இதுவே உங்க கூட பிறந்த பொறப்பா இருந்தா இப்படியெல்லாம் பேச மனசு வருமா? ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிற்கிறவளை எல்லோரும் சேர்ந்து அவ மனசை குத்தி குத்தி கிழிக்கிறீங்களே. ஆட்காட்டி விரலை உயர்த்தினேன். உங்கள் எல்லோருக்கும் அவ்வளோதான் மரியாதை. உங்களாலேயே அவளுடைய கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் சரி, எல்லோரையும் தூக்கி தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை என்று கத்தினேன். ஆத்திரம் ரணகலமாக, நான் உன் தங்கச்சிடா, நேற்று வந்தவளுக்காக என்னையே அடிச்சிட்டல என்றாள். நான் உன் மேலே எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன்னு தெரியுமாடி உனக்கு? என்னைய மாதிரியே நான் இல்லாத சமயத்தில் உன் அண்ணியை நீ நினைக்கலனா கூட பரவாயில்ல, அவளை ஒரு மனுஷியா கூட நீ நினைக்காத உன்னை என் தங்கச்சின்னு சொல்றியா என்றேன். இதை பாரு, நீ என் தங்கச்சி அவ்வளோதான். ஆனால் அவ என்னோட உசுறு. அவ மனசை கஷ்டப்படுற மாதிரி யாராக இருந்தாலும் சரி என்னால் மன்னிக்கவே முடியாது. சண்டைகள் இப்படியே பெரிதாக அண்ணன் வந்து பிரிவினையை உண்டாக்க அப்பா வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்ல இறுதியாக அம்மா வந்து சேர்ந்தாள்.
வீட்டில் நடந்த கலவரங்களை அனைவரின் முகங்களில் வைத்தே அவள் யூகித்தும் விட்டாள். கண்ணீருடன் என் முன்னால் வந்தும் நின்றாள். அம்மாவின் கண்களில் வடியும் கண்ணீரில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் அனைத்தையும் நான் புரிந்தும் கொண்டேன். வாடகை கார் உடனே வந்து நிற்க, நீ போய் காரில் உட்காருமா, நான் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் என்று என் மனைவிடம் சொன்னேன். இல்லை மாமா, நானும் உங்கள் கூடவே இருக்கிறேன், நீங்கள் பேசுங்க, சேர்ந்தே போயிடலாம், குரல் தழுத்தபடியே சொன்னாள் என் மனைவி. அம்மாவிடம் திரும்பினேன். எனக்கு கண்களில் நீர் கோர்த்தது. அம்மா, இவ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவ இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தவ. எல்லாமே நான் தானே என்னை மட்டும் நம்பி வந்திருக்கா. நீ தானே சொல்லுவ நம்பி வந்தவளுக்காக உயிரே கொடுக்கலான்னு. உயிராவே வந்தவளை மட்டும் எப்படிம்மா விட்டு கொடுக்கறது? நான் உன் பையம்மா, எந்த சந்தர்ப்பத்திலையும் தடமாற மாட்டேன், கனத்த பெருமூச்சுடன் சொன்னேன். நான் போறேம்மா, நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்கள் நினைவு எல்லாமே உன்னை சுற்றியே இருக்கும் என்றேன். யாருக்காகவும் பேச முடியாமல் கண்ணீருடனே வழியனுப்பி வைத்தாள் என் அன்னை. ஊட்டியில் ஒரு அழகான எஸ்டேட் கிராமத்தில் குடியேறினோம். நாட்கள் நொடிகளாக பறக்க அவள் அழுகை மட்டும் ஓய்ந்த பாடு இல்லை. கடுமையாக உழைத்தேன். 15 வருடங்கள் உருண்டோடியது. எனக்காய் என் மனைவியும் மாறினாள். ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான் என்பதைப் போல ஒவ்வொரு நிமிடமும் புரிய வைத்தாள். வசதி வாய்ப்புகளும் எங்களை தேடி வந்தது. அழகான இரட்டை பெண் குழந்தைகள் அப்படியே என் மனைவியை உரித்து வைத்திருந்தார்கள். நீலகிரி மாவட்டத்திலேயே பெரிய எஸ்டேட்டுக்கு அதிபதியும் ஆனேன். இன்று மாமா துணியை காய போட்டவாறே என் மனைவி அழைக்க, என்ன மேடம் ரொம்ப ஹாப்பி மூடில் இருக்கீங்க போல என்றேன். சொல்லியபடியே நெருக்கமாக வந்து நெஞ்சில் சாய்ந்தபடியே எனக்கு ஒரு பையன் வேணும் என்றாள். சரி, வரும்போது மளிகை கடையில் வாங்கிட்டு வரேன் என்று சிரிக்க, கிண்டல் பண்ணாதீங்க மாமா, அப்படியே உங்களை மாதிரியே அம்மா மேலையும் பொண்ணுங்க மேலையும் பாசம் வச்சு நேசத்தாலேயே எல்லோரையுமே உருக வைக்கிற மாதிரி உங்களை உரிச்சி வைக்கிற மாதிரி ப்ளீஸ் மாமா என்று மனைவி கெஞ்ச, நான் கிண்டல் அடித்தபடியே மாடியிலிருந்து கீழே இறங்க வீட்டிற்கு உள்ளே ஒரே சிரிப்பு சத்தம். என் அம்மா வந்திருந்தாள். பார்த்தவுடன் எங்களுக்கும் கண்ணீரே வார்த்தையாக வர ஓடி வந்து அணைத்து கொண்டாள் இருவரையும். இனிதாய் தொடங்கியது என் வாழ்க்கை பயணம். அம்மாவிடம் மகனாக இருக்கலாம், அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம், தங்கையிடம் அண்ணனாக இருக்கலாம். ஆனால் ஒரு ஆண் மனைவியிடம் மட்டுமே எல்லாமாகவும் இருக்க முடியும். மனைவி என்பவள் மனையை ஆள்பவள் மட்டுமல்ல, மனதுக்கு பிடித்த குடும்பத்தினர் அனைவரின் மனதையும் ஆள்பவள். ஆண் குடும்பத்தின் உயிரெழுத்து, பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து. மனைவியை எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். ஏனென்றால் குடும்பம் மட்டும்தான் அவளுக்கு தெரிந்த அழகான உலகமே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.